வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசர் திருவடிகளே சரணம். பாம்பன் ஸ்வாமிகள் இயற்றிய பஞ்சாமிர்த வண்ணத்தில் பாலும் தயிரும் கற்றுன்ட்டோம். மூன்றாவது நெய்யில் ஃபஸ்ட்டு 2 ஸ்டான்ஸாக கற்றுன்ருக்கோம். இப்போ மூணாவது நாலாவது இந்த வாரம் அப்லோட் பண்ணலான்னு. நடுவில் தை அமாவாசை, தை கிருத்திகை, தைப்பூசம் எல்லாம் வந்ததுனால அதுக்கு ஸ்பெஷலாக போட வேண்டியதுனால இது அப்படியே நின்றுடுத்து இப்போ திருப்பியும் கண்டினியூ பண்ணுறேன். இப்போவே சொல்லிடுறேன், இது முடித்ததுக்கப்புறமா இந்த நெய் முடித்ததுக்கப்புறமா மகா சிவராத்திரி வருது இல்லையா, அதுக்காக ஸ்பெஷலாக ஒன்று தேவாரமும் திருவாசகமும் போடலான்னு நினச்சிட்டுருக்கேன் ஈசன் அருளில். ஸோ அது முடிஞ்சு அதுக்கப்புறம் திருப்பியும் இதை நாலாவது கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நம்ம அதில் சேர்த்து சேர்த்து இருக்கோம் திருப்புகழ் மாதிரி. இப்போ நான் பிரித்து விட்றேன், அதை பதங்களை பிரித்து ஸ்லாஷையும் போட்டுருங்க நீங்கள். தஞ்சம் சேர் சொந்தம் சால் அம், சாலம்னு இருக்கும், சால் அம் செம்பங்கயம் அஞ்சும் கால் ஸ்லாஷ் தந்தந்தா தந்தந்தா தந்தன் தந்தன தந்தந்தா தாம் ததி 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 ததி. அடுத்தது ததிமிதி தத்தி தரிகிட தத்தத் ஸ்லாஷ் திரிகிட தத்தத்தை என நடிக்க சூழ். இது ஆதித்தாளம் 8 சொன்னேன் இல்லையா, அது ஸ்பீடாக போடணும். அதாவது தஞ்சம் சே சொந்தம் சாரம் செம்பங்கயம் அஞ்சும் கால், அதாவது 2 லைனுக்கு அந்த 8 தாளம் வரும். அதை நோட் பண்ணிக்கோங்க. எல்லா தெரிந்த இது எல்லாமே இந்த நெய் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு லைனுக்கு 8 தாளம் வரும். இப்போ அதை பிரிச்சுட்டேன். அடுத்தது ததிமிதி தத்தி தரிகிட தத்தத் ஸ்லாஷ் திரிகட தத்தத்தை என நடிக்க சூழ் ஸ்லாஷ், அங்கே 8 தாளம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த சூழை இழுக்கணும். அடுத்தது தனி நடன கிருத்தியத்தினால் ஸ்லாஷ் மகிடனை வெட்டி சிதைத்துளாள் ஸ்லாஷ் தடம் மிகு முக்கண் கயத்தினால் ஸ்லாஷ் சுரதன் உவக்கப் பகுத்துளாள் ஸ்லாஷ்
சமிகூவிளமோடு
ஸ்லாஷ் அருகு ஆர் அணிவாள், அருகார் அணிவாள் பாடும்போது சேர்த்து பாடுவோம். சவிக்கூ விளமோடு அருகு ஆர் அணிவாள் ஸ்லாஷ் ஒரு கோடு உடையோன் ஸ்லாஷ் அணையாய் வருவாள் ஸ்லாஷ் சதுமறைகளும் வழிபட வளர்பவள் ஸ்லாஷ் மலைமகள், அந்த மலை மகள் மகளோடு சேர்ந்துரும். மலைமகள் என ஒரு பெயர் உடையவள் சுதனே ஸ்லாஷ் அண்டர்கள் தொழுதேவா.
இது மூணாவது. நாலாவதையும் பிரிச்சு விட்றேன். பிஞ்சம் சூழ் மஞ்சு ஒன் சேயும் ஸ்லாஷ் சந்தம் கொள் பந்தம் பதங்கம் கூர் ஸ்லாஷ் பிம்பம் போல் அங்கம் சார் ஸ்லாஷ் உங்கண் கண்கள் இலங்கும் ஸ்லாஷ் சீர் ஓங்கவே உலாவு கால்வினோர். பாடும்போது அப்படியே சேர்ந்து வரும். அடுத்தது பிரமனோடு எட்டு குலகிரி திக்கு கரியோடு துத்தி கரியோடு ஸ்லாஷ் துத்தி பட அரவு உட்கப்பார் உட்க ஸ்லாஷ் பார் பிளினர். அந்த பார் அது சேர்ந்து வரும், அதோடு சேர்த்து பாடுவோம். அந்த பாருங்கும்போது அந்த 8 தாளம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பாரோடு சேர்த்து அடுத்த லைனை பாடணும். அவங்களுக்கு பாடும்போது புரியும். பிளிர நடத்தி கழித்தவா ஸ்லாஷ் கிரிகட எக்கி துளைத்தவா ஸ்லாஷ் பிரியகம் மெத்த தரித்தவா ஸ்லாஷ் தமியனை நச்சிச் சுழித்தவா ஸ்லாஷ் பிணம் ஆம் முனமே ஸ்லாஷ் அருள்வாய் அருள்வாய் ஸ்லாஷ் துணியாவயம் நீ ஸ்லாஷ் கடியாய் கடியாய் ஸ்லாஷ் பிசியொடு பலபிழை, அதாவது சேர்ந்த மாதிரி வரும். பிசியோடு பலபிழை பொறு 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 4 பொறு சததமும் மறைவு ஆறு சததமும் மறைவு அறு திருவடி தரவா பாடிட்டு எண்களி முருகோனே. திருப்பி இந்த ஸ்டான்ஸா மட்டும் சொல்கிறேன். பிணம் ஆம் முனவே அருள்வாய் அருள்வாய் ஸ்லாஷ் துணியாவயம் நீ கடியாய் கடியாய் ஸ்லாஷ் பிசியோடு பலபிழை பொறு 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 சததமும் மறைவு அறு திருவடி தரவா எண்களி முருகோனே. அதான் பிரித்து காமிச்சிட்டேன். இனிமேல் நம்ம கற்றுப்போம். இப்போ கொஞ்சம் பயம் தெளிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பஞ்சாமிர்த வண்ணம் கற்றுக்கிறது பயந்தேன், இப்போ கொஞ்சம் பயம் தெளிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நெய் மட்டும்தான் கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும், அதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஸ்லோவாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லிக் கொடுக்குறேன். இது ஏன்னா இது தனித்தனி லைனாக ரெண்டு ரெண்டு தடவை பாட முடியாது, அந்த கண்டினியூட்டி போயிடும். கொஞ்சம் சிரமப்பட்டு கற்றுன்ருக்கோம் அதை. தஞ்சம் சேர் சொந்தம் சாலம் செம்பங்கைய மஞ்சும் கால் பாடுங்க. தஞ்சம் சேர் சொந்தம் சாலம் செம்பங்கைய மஞ்சும் கால் தந்தந்தா தந்தந்தா தந்தன் தந்தன தந்தந்தா தாம் ததி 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 பாடுங்க. தந்தந்தா தந்தந்தா தந்தன் தந்தன தந்தந்தா தாம் ததி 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 ததிமிதி. அடுத்தது ததிமிதி தத்தி தரியிட தத்த திரியிட தத்தத்தை என நடிக்கச்சோ. அந்த 8 தாளம் முடிக்கிற வரைக்கும் எடுக்கிறேன் பாருங்க. பாடுங்க. ததிமிதி தத்தி தரிகிட தத்த திரிகிட தத்த தெய்ய நடிக்கச்சோ. திரும்பியும் பாடுறேன். ததிமிதி தத்தி தரிகிட தத்த திரிகிட தத்தத்தை என நடிக்கச்சோ.
அடுத்தது தனி நடன கிருத்தியத்தினாள் மகிடனை வெட்டி சிதைத்துளாள். பாடுங்க. தனி நடன கிருத்தியத்தினாள் மகிடனை வெட்டி சிதைத்துளாள். அடுத்தது தடமிகு முக்கண் கயத்தினாள் சுரதன் உவக்கப் பகுத்துளாள். பாடுங்க. தடமிகு முக்கண் கயத்தினாள் சுரதன் உவக்கப் பகுத்துளாள். அடுத்தது சமிகூ விளமோடு அருகார் அணிவாள் ஒரு கோடுடையோன் அணையாய் வருவாள். பாடுங்க. சமிகூ விளமோடு அருகார் அணிவாள் ஒரு கோடுடையோன் அணையாய் வருவாள். அடுத்தது சதுமறைகளும் வழிபட வளர் பவள்மலை மகள் என ஒரு பெயர் உடையவள் சுதனே. பாடுங்க. சதுமறைகளும் வழிபட வளர் பவள் மலை மகள் என ஒரு பெயர் உடையவள் சுதனே. என் அண்டர்கள் தொழுதேவா அண்டர்கள் தொழுதேவா. இப்போ இது ஃபுல்லுத்தையும் நான் பாடி காமிச்சுடுறேன். எவ்வளோ ஸ்லோவாக பாட முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக பாடி காமிக்கிறேன். தஞ்சம் சேர் சொந்தம் சாரம் செம்பங்கய மஞ்சும் கால் தந்தந்தா தந்தந்தா தந்தம் தந்தன தந்தந்தா தாம் ததி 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 ததிமிதி தத்தித் தருகிட தத்தத்திரிகிட தத்தத்தை எனடிக்கச்சோள். தனி நடன கிருத்தியத்தினாள் மகிடனை வெட்டிச் சிதைத்துளாள். தடமிகு முக்கண் கயத்தினாள் சுரதன் உவக்கப் பகுத்துளாள். சமிகூவிளமோடருகார் அணிவாள் ஒரு கோடுடையோன் அணையாய் வருவாள். சதுமறைகளும் வழிபட வளர்பவள் மலை மகள் என ஒரு பெயர் உடையவள் சுதனே. அண்டர்கள் தொழுதேவா. இந்த ஃபோர்த்து ஸ்டான்ஸை நம்ம கற்றுப்போம். பிஞ்சம் சூழ் மஞ்சும் சேயும் சந்தம் கொள் பதங்கம் கூர். பாடுங்க. பிஞ்சம் சூழ் மஞ்சு பொன் சேயும் சந்தம் கொள் பதங்கம் கூர் பிம்பம் போலங்கம் சார் உங்கண் கண்கள் இலங்கும் சீர் ஓங்கவே உலாவு கால் வினோர். இந்த சீர் ஓங்கவேங்கிறது ஒரே வார்த்தை, அதனால் அந்த ரெண்டாவது லைனையும் மூணாவது லைனையும் சேர்த்து பாடியிருக்கேன். திருப்பியும் பாடுறேன். பிம்பம் போலங்கம் சார் உங்கண் கண்கள் இலங்கும் சீர் ஓங்கவே உலாவு கால்வினோர். அடுத்தது பிரமனொடெட்டு குலகிரிதிக்கு கரியொடு துத்திப்படாரோ உட்கப்பார். பாருங்க, பாடுங்க. பிரமனொடெட்டு குலகிரிதிக்கு கரியொடு துத்திப்படவர் உட்கப்பார். பிளிர நடத்தி கழித்தவா கிரிகடையக்கி துளைத்தவா. பாடுங்க. பிளிர நடத்தி கழித்தவா கிரிகடையக்கி துளைத்தவா பிரியகமெத்த தரித்தவா தமியனை நச்சி சுழித்தவா. பாடுங்க.
பிரியகமெத்தத் தரித்தவா தமியனை நச்சிச் சுளித்தவா. அடுத்தது பிணமாம் முனமே அருள்வாய் அருள்வாய் துணியாவையும் நீ கடியாய் கடியாய். பாடுங்க. பிணமாம் முனவே அருள்வாய் அருள்வாய் துணியாவையும் நீ கடியாய் கடியாய். அடுத்தது பிசியோடு பல பிழை பொறு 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 சததமும் மறைவரு திருவடி தரவா என் களி முருகோனே. பாடுங்க. பிசியோடு பல பிழை பொறு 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 சததமும் மறைவரு திருவடி தரவா என் களி முருகோனே. இப்போது நான் அந்த ஃபோர்த்து ஸ்டான்ஸை வந்து ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். நெஞ்சம் சோழ் மஞ்சு பொன் சேயும் சந்தம் கொள் பதங்கம் கூர் பிம்பம் போல் அங்கம் சார் உங்கண் கண்களிலங்கும் சீர் ஓங்கவே உலாவு கால்வினோர் பிரமனுடெட்டு குலகிரி திக்க கரியோடு துத்திப்பட அற உட்கப்பார் பிளிரடத்தி கழித்தவா கிரிகடையக்கி துளைத்தவா பிரியகமெத்தத் தரித்தவா தமியனை நச்சிச் சுழித்தவா பிணமாம் முனமே அருள்வாய் அருள்வாய் துணியாவையும் நீ கடியாய் கடியாய் பிசியோடு பல பிழை பொறு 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 சததமும் அரைவர திருவடி தரவா என் களி முருகோனே. நம்ம சர்க்கரைக்கு நடுவில் சிவராத்திரி ஸ்பெஷல் வரும். எல்லோரும் அதை கற்றுண்டு தேவாரமாக திருவாசகமாக டிசைட் பண்ணலன்னா அதை கற்றுண்டு முக்கியமானதாக தான் நான் அப்லோட் பண்ணுவேன். சிவராத்திரி அன்றைக்கி 4 காலத்தில் எந்த 4 காலமும் பண்ணாலும் சரி, ஏதாவது ஒரு காலத்தில் பண்ணாலும் சரி, ரொம்ப விசேஷம் அது. ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். வஞ்சம் சூது ஒன்றும் பேர் துன்பம் சங்கடம் அண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர் மான்கணார் பெணார்த்த மாலினான் மதியது கெட்டுத் திரிபவர் தித்திப்பு எனமது துய்த்துச் சுழல்பவர் இச்சைக்கே மனமுயிர் உட்கச் சிதைத்துமே நுகர்தின துக்க குணத்தினோர் வசையிரு துட்டச் சினத்தினோர் மடிச்சொலமெத்தச் சுருக்குளோர் வலியேறிய கூரமுளோர் உறவுதவார் நடுஏதுமிலார் இழிவார் களவோர் மணமலரடியினை விடுபவர் தமையினும் நணுகிட எனை விடுவது சரியில்லையே தொண்டர்கள் பதி சேராய் விஞ்சும் கார் நஞ்சம் தான் உண்டும் திங்களணிந்தும் கால் வெம்பும் போது உன் செந்தாள் கொண்டு அஞ்சு அஞ்ச உதைந்தும் பூ மீன் பதாகையோன்மை வீயுமா விழியை விழித்த கடுகை எரித்த கரியை உரித்த தனுமிசை சுற்றி கோல் விழைவரு சுத்தச் சிறப்பினாள் பிணைமழு சத்திக் கரத்தினார் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமதெரிக்கச் சிரித்துளார். விதிமாதவனார் அறியா வடிவோர் ஒரு பாதி பெணாய் ஒளிர்வோர் சுசினில் விடைதனில் இவர் பவர் பண பணம் அணிபவர் கனைகழல் ஒளி தர நடமிடுபவர் சேய் என்றுள குருநாதா. தஞ்சம் சேர் சொந்தம் சாலம் செம்பங்கய மஞ்சும் கால் தந்தந்தா தந்தந்தா தந்தன் தந்தன தந்தந்தா தாம் ததி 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 ததிமிதி தத்தித் தருகிட தத்தத் திரிகிட தத்தச் செய்ய நடிக்கச்சோ தனி நடன கிருத்தியத்தினாள் மகிடனை வெட்டி சிதைத்துளாள் தடமிகு முக்கண் கயத்தினாள் சுரதன் உவக்கப் பகுத்துளாள்.
சமிகூவிளமோடருகாரணிவாள் ஒரு கோடுடையோன் அனையாய் வருவாள். சதுமறைகளும் வழிபட வளர்பவள் மலை மகள் என ஒரு பெயர் உடையவள் சுதனே.
அண்டர்கள் தொழுதேவா. பிஞ்சம் சூழ் மஞ்சு பொன் சேயும் சந்தம் கொள் பதங்கம் கூர் பிம்பம் போலங்கம் சார் உங் கண் கண்களிலங்கும் சீரோங்கவே உலாவு கால்வினோர். பிரமனொடெட்டு குலகிரி திக்கு கரியொடு துத்தி படர உட்கப்பார். பிளிர நடத்தி கழித்தவா கிரிகட எக்கி துளைத்தவா பிரியகமெத்தத் தரித்தவா தமியனை நச்சி சுழித்தவா பிணமாம் முனமே அருள்வாய் அருள்வாய் துணியாவையும் நீ கடியாய் கடியாய் பிசியோடு பல பிழை பொறு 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 சததமும் அரைவரு திருவடி தரவா என் களி முருகோனே. இதில் வந்து நோட் பண்ணிட்டு இருக்கோம். 4 இடத்துல வந்து இந்த 8 தாளம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இழுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த நெய்வண்ணம் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால் வந்து 1 2 3 4 5 அஞ்சாவது லைனில் இச்சித்தேன்னு வருது பாருங்க, அங்கே அந்த 8 தாளம் முடிக்கிற வரைக்கும் இழுக்கணும். அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் விழியை விழித்து கடுகை எரித்து கரியை உரித்து தனிமிசை சுற்றி கோள்னு வருது பாருங்க, அங்கே அந்த 8 தாளம் முடிக்கிற வரைக்கும் இழுக்கணும். அதே மாதிரி அடுத்ததில் விதிமாதவனார் இருக்கு இல்லையா, அதில் அதுக்கு அடுத்தது தஞ்சம் மூணாவதுல தஞ்சம் சேர் சொந்தம் சால் அம்சம் பங்கயம் அஞ்சும் கால் தந்தந்தா தந்தந்தா தந்தந்தந்தன தந்தந்தா தாம் ததி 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 அந்த ததிமிதி தத்தி தருகிட தத்த திரிகிட தத்தத்தை எனடிக்க சூழ்னு வருது பார்த்தீங்களா, அங்கே வந்து 8 தாளம் ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. நீங்கள் 8 தாளம் முடிய வேண்டும்னு எழுதிக்கோங்க, அப்போ தான் அந்த தாளம் முடியறது உங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியுங்க. அதே மாதிரி ஃபோர்த்து ஸ்டான்ஸால் அஞ்சாவது லைன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 5வது லைன் பிரமனோடெட்டு குலகிரி திக்கு கரியோடு துத்தி பட அரவு உட்கப்பார்னு வருது பார்த்தீங்களா, அந்த பார் பிளற நடித்து கழித்தவான் சேர்ந்து வரணும். அந்த இடத்துல வந்து தாளம் முடியணும், 8 தாளம் முடியணும். முடிகிற வரைக்கும் நீங்கள் அதை இழுக்கணும். அதை நோட் பண்ணிட்டுருக்கோம் நீங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.
மாதவனால் அறியாபடி ஒரு பாதி பெணாய் ஒளிவோர் வேதனை நிகழ்பவர் கணவன மணிபவர் கலைகள் ஒளிதர நலமிடுவோர் என்றுள்ள குருநாதா. தஞ்சம் சே கொஞ்சம் தாய் அஞ்சம் பங்கயம் அஞ்சும் தாய் தந்தம் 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 தந்தன தந்தம் தாம் தடி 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 ததிமிதி தத்தி தடிகிட தத்த திரிகிட தத்த செய்கிட.
முருதேவா. நெஞ்சும் சூழ் வந்து செய்யும் கந்தம் கொள்வனங்கம் பிம்பம் போல் அன்னம் சார் கண் கண்கடியாய் குந்தி ஓங்கவே உலாவுகாயோ பிரமனுடெட்டு புலகிரி விட்டு சரியொடு துட்டிப்பட உற்றப்பா வீரநடத்தி கழித்தவா துதிகளை குறைத்தவா தீயகமிக்க தரித்தவா சமயனை மச்சித் துளித்தவா இனமாமுனமே அருள்வாய் அருள்வாய் துணியாவை நீ கடியாய் கடியாய் திதியொடு வரவிழை பொறு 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 சததம் மறைகள் திருவடி தரவா எங்கரணி முருகோனே.